செந்தில் பாலாஜி ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிட்டார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், செந்தில் பாலாஜியை ரிலீஸ் பண்ணணும், அவங்க அதனால தான் கொஞ்சம் மத்திய சர்க்காரோட இணைஞ்சு போவாங்க, அவங்களுக்கும் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, ஆட்சி செய்யக்கூடிய தீர்மானம் கொண்டு வர எண்ணிக்கையெல்லாம் கம்மியாக இருக்குது, அதனால் இவர் இணைஞ்சு போயிடுவாங்க, அவங்களும் இணைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கூட ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட செந்தில் பாலாஜியை விடுதலை பெறதுக்காவது அவங்க ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி கூட்டணியில் போயிடுவாங்க, விடுதலை சிறுத்தை தேவையில்லை, காங்கிரஸ் தேவையில்லை, கம்யூனிஸ்ட் தேவையில்லை அப்படின்னு திமுக முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆகிட்டார். திமுக வட்டாரத்தில் ரொம்ப சந்தோஷமான முறையில் இருக்காங்க. நீதிபதி கூட ஜாமீன் கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் விசாரணை தாமதம் அப்படின்ட்டாங்க. செந்தில் பாலாஜி தம்பியை விசாரிக்கிற விசாரிக்கிறேன்னு அதுவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிப்போச்சு. இது வரைக்கும் செந்தில் பாலாஜி தம்பியை பிடிச்ச பாடு இல்லை, விசாரித்த பாடு இல்லை, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. விசாரி பிடிச்சாங்களா பிடிக்கிறான்னு நமக்கு தெரியல, அது ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால விசாரணை தாமதம் அப்படிங்கிற காரணத்தை காட்டி ஜாமீனில் கோர்ட்டு விடுதலை விட்டுருச்சு. என்றைக்குமே விசாரணை தாமதிக்க ஆக ஆக ஏதோ பின்புலத்தில் ஏதோ ஒன்று இருக்குது. ஏன்னா கோர்ட்டை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இடமே கிடையாது. விசாரணை தரப்பு கவர்மெண்ட்டே இருக்குது. அந்த விசாரணை அமலாக்கத்துறை, ஐடி துறை, நிதித்துறை எல்லாம் அந்த துறை இந்த துறைன்னு சொல்லி மத்திய சர்க்கார்ட்டே இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக விசாரணையை கடப்பில் போட்டாங்க. ஏன்னா திமுக ஆதரவு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக போட்டாங்க. திமுகவும் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம், அந்த விசாரணைலாம் போட்டு கடப்பில் போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்ல விட்டு அவங்க விசாரிக்கவே இல்லை. ஐடி துறை எந்த துறையுமே ஐடி துறை எதுவுமே விசாரிக்கவே இல்லை. அப்படி போட்ட உடனே நீதிமன்றம் இது காரணமாக காட்டி அவங்கள ரிலீஸ் பண்ணிருச்சு. நம்ம சொல்லக்கூடிய விஷயம், என்றைக்குமே காலதாமதம் வந்துட்டாலே அங்கே ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயம், இப்போ ராமஜெயம் கொலை வழக்கில் விசாரணை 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 சொல்லி எந்த முடிவுமே எடுக்க முடியல. கடைசி வரைக்கும் எத்தனை வருஷம் ஆச்சு? பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆக மொத்தத்தில் கூடுதலாக விசாரிக்கிறனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வச்சு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கூட இன்னும் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க குற்றவாளியை. ஒம்பது பேர் சரண்டர் ஆனதோட சரி, அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி காங்கிரஸ் தலைவர் உடந்தையா இருக்கார், சும்மா பேச்சில் ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசியில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் ஒன்றத்துக்குமே ஆகாது பாருங்க. ஏன்னா விசாரணை வந்து டக்குன்னு முடிக்கணும், ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ வந்து விசாரணை டக்குன்னு முடிக்கணும். அதன் அடிப்படையில் விசாரணை முடிக்கலைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ விசாரணை நீடிச்சுக்கிட்டு போனாலும் சிக்கல், விசாரணை நடத்தாமல் இருந்தாலும் சிக்கல். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வழக்கு வந்து ரொம்ப தாமதமாக இழுத்து இழுத்து போய், ஏன்னு கேட்டிங்கன்னா தேர்தலுக்கு மூணு மாதத்து, பாராளுமன்ற தேர்தலுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே உதயநிதி போய் பிரதமரை சந்திக்கிறார், அமித்ஷாவை சந்திக்கிறார். கூட்டணி இருந்துக்குங்க, நாங்கள் இங்கிட்டு நின்றுக்கிறோம், இடையில ஒரு சமயம் நம்ம இணையராப்பில் வந்தால் இணைஞ்சிக்கிறோம்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. யார்? அமித்ஷாவும் பேசிக்கிட்டார், உதயநிதியும் பேசிக்கிட்டாரு, பிரதமர் மோடியும் பேசிக்கிட்டாரு, உதயநிதியும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அதன் அடிப்படையில் எங்களுக்கு தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ தீர்மானம் கொண்டு வர போகிறாங்க. தீர்மானம் கொண்டு வர முதல் ஓட்டு திமுக ஓட்டாக தான் இருக்கும் பார்த்துங்க, என்ன தீர்மானமாக தான் சரி. அப்போ நேற்று போய் பிரதமர் வேற போய் சந்திச்சிட்டாரு. ஆக மொத்தத்தில் கதம் கதம் முடிஞ்சிச்சு சோழி. ஆட்டோமேட்டிக்காக நீ காங்கிரஸ் உங்கள் வேலையை பார்க்கலாம், கம்யூனிஸ்ட் உங்கள் வேலையை பார்க்கலாம், திருமாவளவன் உங்கள் வேலையை பார்க்கலாம். என்கிட்ட திருமாவளவன்ட்டு ஆதவ அர்ஜுனை சொல்லி ஒரு பேச்சு பேச விடுறாரு. அவர் எக்ஸ்தலத்தில் வச்சு ஒன்று ஒரு அறிக்கை விடுறாரு, கூட்டணிக்கு பங்கு கேட்டால் என்ன தப்புங்கிறாரு. இந்த வழக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி அவருடைய மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு டூரா விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுவே டூரா விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இதுலேயே எல்லா எல்லாமே முடிஞ்சு போகும். இனி எதுக்குமே வேலைக்கு ஆகாது. உங்கள் கூட்டணி வேற, திமுக கூட்டணி வேற, உங்கள் பொழப்பு வேற, அவங்க பொழப்பு வேற. ஏன்னா அவங்க ஆட்சியை காப்பாற்றுங்கிற இடத்துல இருக்காங்க. இனி வரக்கூடிய எந்த தீர்மானமாக இருந்தாலும் மொதல் ஓட்டு திமுகவுக்கு ஆதரவான ஓட்டாத்தே இருக்கும் பிஜேபிக்கு. அதை பார்த்துங்க, சும்மா வெட்டி வேலை பார்க்க வேணாம். இதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் எல்லாரும் அங்கிட்டு அங்கிட்டு எது எதுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அது மாதிரி செந்தில் பாலாஜி விட்டதில் பின்புலத்தில் பிஜேபி சப்போர்ட் இருக்குது. ஏன்னா விசாரணையை கிடப்பிலே போட்டாங்க, விசாரிக்கவே இல்லை, எந்த சாட்சியும் பேசலை, எதுவும் பேசலை. இதுக்கு என்ன கூடுதல் ஆதாரம்னா, வந்த உடனேயே பாரதிய ஆய்வுன்னு வைய ஆரம்பிச்சிட்டாங்க திமுக வச்சுட்டு போகிறான். இதுலேருந்து என்ன தெரியுது? அங்கே நெருங்கிட்டாங்கன்னு அர்த்தம், அங்கே பேசிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆதரவு தெரிவிச்சாத்தான் உள்ளே தெரிஞ்சுவோம்ல, விசாரிக்கலை வேணும்னே விட்டுவிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுவோம்ல. உங்களுக்கு எல்லாத்துக்கும், உங்களுக்கு எனக்கெல்லாம் தெரிஞ்சுவோம்ல. வஞ்சிட்டா ஒன்றுமே தெரியாது, நீதிமன்றம் விட்டது மாதிரியாகவும் நம்ம வெளியே வந்தது மாதிரியாகவும் இப்படி போயிடும். அதனால உண்மையிலேயே அவங்க வந்து என்னென்னா விசாரணை கடப்பில் போட்டாங்க, அவர் வெளியே போட்டோம், ஜாமீன் வெளியில் செந்தில் பாலாஜி வெளியே போட்டோம் அப்படின்னு செந்தில் திமுக நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. அது எப்படி அரசியல் ரீதியாக போய்கிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்னது செந்தில் பாலாஜியை விடுதலை விடுங்க, அவர் ஒன்றும் பெரிய தேச குற்றம் வைக்கல, எங்கேயும் குண்டு வைக்கல, அவர் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை கொல்லலை, அவர் ஒன்றும் பெரிய யாரும் பண்ணாத தப்பு பண்ணலை, நீங்கள் ஏதோ பிடிச்சி போட்டிருந்தீங்க அரசியல் ரீதியாக, அது ஏன்னா இன்னைக்கு அரசியல் ரீதியாக ஒன்று குடிக்கிட்டியே, அவரை விடுக்க விட்டுக்கிட்டியே, இதுதான் கருத்தே ஒழிய பெரிய நீங்கள் ஒன்றும் பெரிய பிஜேபி ஒன்றும் பெரிய ராமே ஒன்றும் கிடையாது. நீங்கள் நேர்மையான ஆளா, நீங்கள்லாம் நீங்கள் பிடிச்ச போட்ட ஒரு நேர்மையான ஆளாக்கம். உங்களுக்கு வேணும்னா பிடிப்பீங்க, வேணாம்னா வெளியே விடுவீங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வேணாம்னு நினச்சிருக்கீங்க, செந்தில் பாலாஜி வேணும்னு நினச்சிருக்கீங்க, திமுக வேணும்னு நினச்சிருக்கீங்க, வெளியே விட்டுருக்கீங்க, அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள்லாம் பெரிய சிறப்பான ஆளுனா பிஜேபிக்கெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது.